அன்பு சொந்தங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னாக்கல, நம்மளுடைய அன்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கு, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீது அதிகமான அன்பை காட்டுறதுக்காகவும், நாம் அவர்கள் மீது வந்து ரொம்ப அன்பை வந்து பரிமாறுறதுக்காகவும் அஃபர்மேஷன் வந்து நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் தொ தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லிட்டு வாங்க. நீங்கள் நினைத்த உறவு, இன்கேஸ் அது வந்து லவ்வாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்களாக இருக்கலாம், அவங்க வந்து உங்கள் மீது வந்து ரொம்ப பாசமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு இந்த அஃபர்மேஷன் வந்து மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு விரும்பிய நபர் வந்து உங்களிடம் வந்து சேர்றதுக்குமே இந்த அஃபர்மேஷன் மிகவும் வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஸோ விடியற் காலையில் காலையில் அந்த மாதிரி அமைதியான நேரத்தில் இந்த அஃபர்மேஷனை வந்து கேட்டுட்டு உங்கள் ஆழ் மனதில் அதை வந்து ஃபீல் பண்ணி விஷுவலேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கேட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சவங்க உங்களுடைய அன்பை வந்து தேடிட்டு வருவாங்க. நான் என் வாழ்க்கையில் அன்பை அனுமதிக்கிறேன். நான் எல்லா இடங்களிலும் அன்பால் சூழப்பட்டிருப்பதாக உணர்கிறேன். நான் சந்திக்கும் அனைவரிடமிருந்தும் அன்பை ஏராளமாக பெறுகிறேன். எனக்கு கிடைக்கும் அனைத்து அன்பிற்கும் பாசத்திற்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். Thank you universe. இந்த பிரபஞ்சத்தில் திருப்திகரமான உறவுகளை பெற நான் தகுதியானவன். இந்த உலகில் நான் நம்பிக்கையான மற்றும் அன்பான உறவுகளை ஈர்க்கிறேன். உண்மையான அன்பு என்னிடமிருந்தே தொடங்குகிறது. நான் செல்லும் எல்லா இடங்களிலும் அன்பால் சூழப்பட்டிருக்கிறது. நான் செல்லும் எல்லா இடங்களிலும் அன்பை காண்கிறேன். என்னை நேசிப்பவர்களுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். எனக்கு கிடைக்கும் அன்பு மழை பாராட்டுகளுக்கு நான் தகுதியானவன். நான் அன்பு மற்றும் அக்கறைக்கு தகுதியானவன். நான் என்னை நேசிக்கிறேன். அன்புக்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் எவ்வளவு அன்பை கொடுக்கின்றனோ அவ்வளவு அதிகமான அன்பை பெறுகிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிர்களிடமும் அன்பை கொடுக்கவும் பெறவும் நான் விரும்புகிறேன்.
உண்மையான அன்பை கண்டுபிடிக்க நான் தயாராக இருக்கிறேன். நான் அன்பை நம்புகிறேன். நான் பொறுமையான காதலன். எனது கடந்த காலத்தை விட்டுவிட்டு அன்பை கண்டுபிடிக்க தயாராக இருக்கிறேன். என் அன்பு விலை மதிப்பற்றது. நான் எனது வாழ்நாள் முழுவதும் அன்பை பெற தகுதியானவன். என் வாழ்க்கையில் அன்பே முன்னுரிமை. அன்பு இயற்கையாகவே எனக்கு வருகிறது என்பதை அறிந்து நான் அமைதியாக இருக்கிறேன். நான் தனித்துவமானவன், சுவாரஸ்யமானவன் மற்றும் புத்திசாலியானவன். என்னை இவ்வுலகில் படைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் எல்லாரிடமும் அன்பை பரப்புகிறேன். அது என்னிடம் பன்மடங்காக திரும்புகிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. அனைத்து வகையான அன்பையும் ஏற்க நான் தயாராக இருக்கிறேன். இந்த பிரபஞ்சம் என்னை அன்பை நோக்கி வழி நடத்துகிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் தேடும் அன்பு என்னையும் தேடுகிறது. அது என்னை வந்து அடைகிறது. நான் அதை முழு முழுமையாக அனுபவிக்கிறேன். இவ்வுலகில் என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு நான் நேரத்தை ஒதுக்குகின்றேன். ஸோ அவர்களே எனக்கு முதன்மையானவர்களாக விளங்குகின்றனர். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி.